Om siva Tantram. இன்றைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, முனீஸ்வரர் மூல மந்திரம். முனீஸ்வரரின் இந்த மூல மந்திரத்தை துதிப்பதால் ஏற்படும் பலன்கள் என்ன என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். ஓம் ஹம் ஜடா மகுடதராய உக்ரரூபாய துஷ்ட மர்தனாய சத்ருத் சம்ஹாரணாய ஜடா முனீஸ்வராய நம. இந்த துதியை தினமும் காலை 3 முறை துதித்து வெளியே செல்வது நல்லது. செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள முனீஸ்வரர் கோயிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி இத்துதியை 27 முறை அல்லது 108 முறை துதித்தால் உங்களுக்கு எதிரிகளால் செய்யப்பட்ட செய்வினை ஏவல்களின் கடுமையான பாதிப்புகள் நீங்கும். வீட்டில் அண்டிருக்கும் துஷ்ட சக்திகள் அனைத்தும் வெளியேறும். உடல் நலக்குறைவு, மனக்குழப்ப நிலை நீங்கும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஊரில் முனீஸ்வரர் கோயில் இல்லாதவர்கள் வீட்டிலேயே முனீஸ்வரை மனதில் நினைத்து இந்த மந்திரத்தை துதித்து வழிபடலாம். அருள் வாக்கு ஸ்லாச் குறி சொல்ல முனீஸ்வரர் யந்திரம் தாயத்து மற்றும் அஞ்சனமை தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ளவும். வாட்ஸ்அப் என்ன.